ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக ராகி வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி செய்யலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு முழு ராகி எடுத்துக்கிறேங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கப்பில் எதில் வேணாலும் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறேன். நீங்கள்கிட்ட தோல் உளுந்து இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட நல்லா நிறைய தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ராகி நமக்கு நல்லா ஊறினா மட்டும்தான் அரைக்க முடியும். பாருங்கள், இப்போ நான் ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா ஊறி வந்துடுச்சு. ராகி எல்லாமே நல்லா ஊறினா தான் நமக்கு அரைப்படும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற வைக்கணும். இப்போ ஊற வச்ச எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ராகியை ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே தண்ணி ஊற்றிடாதீங்க. அது ரொம்ப சின்னதாக இருக்கிறனால தண்ணி ஊற்றினா அரைப்படாது. ஃபஸ்ட்டு ரஃப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைங்க. இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் எல்லா மாவையுமே பேட்ச் பேட்சாக பிரித்து அரைச்சி இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த மிக்சியில் ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு அந்த தண்ணியையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி உப்பு எல்லாமே நல்லா ஒன்று சேர இந்த அளவுக்கு கலந்து விட்டுருங்க. மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இந்த மாவை நம்ம ஓவர் நைட்டு புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு. ராகியை எப்போவுமே இந்த மாதிரி புளிக்க வச்சு செய்யும்போது நமக்கு உடம்பு சூடுலாம் தட்டாது. கண்டிப்பாக ராகி சேர்க்கும்போது அதை மேக்ஸிமம் புளிக்க வச்சு ட்ரை பண்ண பாருங்கள். பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அளவுக்கு பொங்கி வந்த செய்யும்போது நமக்கு தோசை நல்லா கிறிஸ்பியாக நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. இந்த தோசைக்கு நான் மல்லி, புதினா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்த ஒரு சட்னி ரெசிபி தான் பண்ண போகிறேன். இது நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு சூடான தோசைக்கல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. மேக்ஸிமம் ராகி அப்படின்னாலே கூழ் அந்த மாதிரி ட்ரை பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ராகியில் கால்சியம் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த ஹெல்த்தி ரெசிபி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இது பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் நீங்கள் எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. இந்த ஒரு மல்லி புதினா சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.